இயற்கை வாழட்டும், இயற்கை உணவு வளரட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் கூடுவாஞ்சேரி கார்த்திகேயன். இன்று வந்து பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, கீரை பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை பொடி பார்த்துக்குங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து மூலிகைகள்லாம் வந்து எந்த கலரில் வாங்குகிறோமோ அதே கலரில் தான் பவுட்ரும் அதே கலரில் தான் கிடைக்கும். இதை முதல்ல இந்த ஒரு புரிதலுக்கு நீங்கள் வாங்க. நிறைய இடத்துல நீங்கள் கடையெல்லாம் போவீங்க, எல்லா இடத்துலையும் வந்து ஒரே கலரில், அதாவது அந்த மூலிகையோட கலர்லேயே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில இடத்துல ப்ரௌன் கலர்களாக கிடைக்கும், அது நமக்கு வேண்டாம். என்கிட்ட நீங்கள் வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கலர் இப்போ பாருங்கள், இது ஒரு டார்க்கு க்ரீனில் இருக்குது. இதான் வந்து ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி பொடி, தண்டு, கீரை. வேர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும், வேர்கள் நம்ம வந்து எடுக்க மாட்டோம், மிச்சம் எல்லாமே இதுவாகும். விதைகள் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம், அதெல்லாம் போட்டு பவுட்ரு பண்ணது இது கீரை பொடி. இது இது வந்து தேநீராக நீங்கள் வந்து சாப்பிடலாம், தேநீராக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், நாட்டு சர்க்கரை போட்டு தேநீர் மாதிரி போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள், கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இதெல்லாம் வந்து இந்த சுவையெல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்கணும். கல்லீரல், கண்கள், தோல், தலைமுடி வளர்ச்சி, நிறைய பயன்பாடுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் அதான் நான் உணவுன்னு சொல்லி கொடுக்குறேன். இதுவே வந்து இதை நான் மருந்துன்னு சொன்னேன்னா இதெல்லாம் வந்து நான் பெரிய பிஸ்னஸே பண்ணலாம். நான் வந்து உணவுன்னு சொல்கிறேன். ஏன் நான் உணவுன்னு எல்லாத்தையும் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொடுக்குற இந்த பொருட்களை எல்லாம் வாங்குறவங்க ஆரோக்கியமாக மகிழ்ச்சியான மனநிலையில் வந்து வாங்கணும். நோய்வாய்ப்பட்டு என்கிட்ட வரணும்னு நான் விருப்பப்படலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும். மேற்கொண்டு நான் அந்த வாழ்க்கையை வந்து மேலும் நான் தொடரணும்னு விருப்பப்படுறவங்க வாங்க வா அவங்க தான் பெரும்பான்மை, அவங்க தான் வந்து வாங்கணும்னு நான் விருப்பப்படுறேன். நோய் நோய்ப்படுறவங்க வந்து பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வாங்குங்க. ஆனால் வந்து முதல் முறை பண்ணுங்க. அடுத்தடுத்து வந்து நீங்கள் ஆரோக்கியத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அதுக்குள்ளே போயிடுங்க. அதுக்காக இது மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி உணவெல்லாம் வந்து தேநீர் பொடியாக வந்து நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்லாம். நிறைய பயன்பாடுகள் இருக்குது. இது வெள்ளை கரிசாலை. இது இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். டேஸ்ட் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து வார்த்தைகளில் வந்து விவரிக்க முடியாது, நீங்கள் குடித்து பார்த்தா தான் தெரியும். அதனோட சுவையெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து உடம்புக்கு இந்த சத்தெல்லாம் கொடுங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக மழை நீரில், காடு பகுதிகளில் யாருமே வந்து அறுவடை பண்ணாமல், யாரும் விவசாயம் பண்ணாமல், உரம் போடாமல், பராமரிப்பு தே பண்ணாமல் அது பாட்டுக்கு வளருது இதெல்லாம். அது மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரியான உணவெல்லாம் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டோன்னா உங்களோட உடம்பும் உங்களோட சந்ததிகளும் அதெல்லாமும் அதே மாதிரி இருக்கும். உங்களுக்கு இயற் இயற்கையாக இயல்பாக இருக்கும். அதனால் இது வந்து தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை பொடி தேநீராக சாப்பிட்லாம்.
நீங்கள் இட்லி தோசை மாவில் போட்டு சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் ஐட்டங்களெல்லாம் மாவில் போட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எல்லாமே உணவாக நான் சொல்கிறேன். எதுவுமே நான் மருந்துன்னு மேக்ஸிமம் நான் மருந்துன்னு சொல்ல மாட்டேன். உணவாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சரிங்களா? தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், eight one four eight six seven eight zero six five. Karthikeyan, Guduvancheri, Chengalpattu மாவட்டம். இயற்கை வாழ்க, இயற்கை உணவு வளர்க. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.